அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் எந்த மொழியும் விரோதம் அல்ல எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: எந்த மொழியும் விரோதம் அல்ல. அகர முதல் எழுத்தெல்லாம் அனாதி இயற்கை திருவண்ண சமூக வண்ணம் சித்தி வளாகம். தமிழில் பிறமொழி கலப்பு. அவரவர் அனுபவ விளக்கமே மொழி. தமிழை முற்றும் அறிந்தால் கலப்பு தேவையில்லை. அறியாதவர்களின் மாயத்திரையே மறைத்து ஆதிப்படைப்பின் தேவைகளை பெறச் செய்த சொற்களை அவர்களின் செல்வாக்கு மிகுந்த காலத்தில் தமிழை அறியாத தமிழ் பேசும் ஆதிப்படைப்பினர் ஏற்றனர். எந்த மொழியும் விரோதம் அல்ல. அவரவர் பெற்ற பேறென அறியவும். தமிழை அறிந்தால் விளக்கமும் நால்வகை ஒழுக்கமும் இரக்கமும் பெறுவாய். ஜீவகாருண்யத்தால் ஆதிப்படைப்பின் மாயத்திரை நீங்கும். தனிப்பெரும் கருணை விளங்கும். அனாதிப் படைப்பின் நித்திய வாழ்வு சித்திக்கும். அதுவே தனிப்பெரும் கருணைத் தமிழ் எழுத்தெல்லாம் உயிருக்கு உயிராம் அகரமுதல் அருட்பெரும் ஜோதி பெறலாம்.
ஆதிவாசிகளின் ஆசையின் கலப்பே பிறமொழி கலப்பு. எழுத்தெல்லாம் தனிப்பெரும் கருணைத் தமிழ் என்றும், உயிருக்கு உயிராம் அகரமே அருட்பெரும் ஜோதி என்றும் பெறுக. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதுகாலம் வரை சித்தர், முத்தர், தேவர், மூவர், ஐவர்களாலும் அனுபவித்தும் அறிந்தும் கேட்டும் அறியாத சுத்த சன்மார்க்கம் எனும் ஊன்றிய மறையை தனித்தலைமை அருட்பெரும் ஜோதி அகரத் திருவண்ண சமூக தன்னிகரற்ற தனிநெறியாம் தனிப்பெரும் கருணையை வழங்கி ஆதி அந்த மாயத் திரையகற்றி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு அளித்த வள்ளலே, நின் நெறியலால் வேறு நெறி உண்டோ? அறிவித்தும் அறியா உயிர்களைக் காக்கும் நின் கருணையே கருணை. தனிப்பெரும் கருணையே தமிழ் எனத் தந்த தந்தையே, அகர முதலே, அருட்பெரும் ஜோதியே, நின் நிலையை உலகெலாம் பெற்று இன்புற அருள்க அருள்கவே. எழுத்தொடு ஒலியும், ஒலியொடு சொல்லும், சொல்லொடு ஒலியும், ஒலியொடு பொருளும் விளங்க, உடம்பொடு உயிரும், உயிரொடு ஒலியும், ஒலியொடு ஒளியும், ஒளியொடு அறிவும், அறிவொடு அருளும், அருளொடு அருட்பெரும் ஜோதியும் விளங்க, உயிரினும் உயிர் வேறோ? உயிர் எனும் தமிழ் உயிரொடு ஊன்றி நிற்கும் நிலையே ஊன்றிய தமிழ் மாமறை எனும் சுத்த சன்மார்க்கம்.
என்னிலே நின்னைக் கண்டேன், நின்னிலே என்னைக் கண்டேன். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.